இந்த குற்றவாளிகள் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. போக்சோ சட்டத்திலும் ஆள் மாறாட்ட வழக்கிலும் சீட்டிங் செய்தியிலும் திருட்டு வழக்கிலும் கூலிப்படை வழக்கிலும் இப்படி பல்வேறு வழக்குகளில் இந்த குற்றவாளிகள் ஈடுபட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும், நிகழ்வுக்கு பின்புலமாக யார் இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் கண்டறிந்து உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டி சம்பந்தப்பட்டவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோடநாடு எஸ்டேட் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சொத்துக்களில் பிரதான சொத்து. அதுலதான் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் என்ன கடமையை பணியை ஆற்ற வேண்டுமோ அதே பணியை அதே கடமையை அவரே ஒப்புக்கொண்டு நான் அங்கே இருந்து தான் ஆற்றினேன், அதுல என்ன தவறு என்று கேட்ட இடம் அந்த இடம். அந்த இடத்துல கனகராஜ் அங்கேயே டிரைவர், அம்மாவுக்கு டிரைவர், அம்மாவுக்கு டிரைவர் எல்லா அறைக்கும் தெரிய வேண்டிய ஒருத்தர் இரவு நேரத்தில் கொள்ளையடிப்பதற்காக, அதுவும் நாலு வாட்ச் எடுக்கிறதுக்காக, பேப்பர் வெயிட் எடுக்கிறதுக்காக போக வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு பார்வை. அந்த குறிப்பிட்ட சம்பவம் நடக்கின்ற அன்று இரவு ஒரு போலீஸ்காரர் கூட இல்லையா? அப்புறம் உங்களுக்கே தெரியும், சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்று இந்த கோடநாடு பங்களாவுக்கென்று தனி மின்சார லைன் அங்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் மின்சாரம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? யார் பின்னணி? மின்சாரம் வேலை செய்யல, டிவி வேலை செய்யல, ஒரு போலீஸ் கூட இல்ல. இது ஒரு பக்கம் சம்பவம் நடந்த அன்னைக்கு. தேதி வாரியா பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவினுடைய மரணம், சசிகலாவினுடைய சிறைவாசம், இபிஎஸ் வந்து முதலமைச்சராகிறார், அதற்கு பிறகு ஒவ்வொரு காவலாளி கொலை செய்யப்படுகிறார், அப்புறம் கனகராஜ் கொல்லப்படுகிற ஆக்சிடென்ட்ங்கிறீங்க, அப்புறம் சயன் ஃபேமிலி ஆக்சிடென்ட்ங்கிறீங்க. இந்த சூழ்நிலையில் அதே சயனும் அதே வளையார் மனோஜ் அவர்களும் திட்டவட்டமாக இதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தூண்டுதல், அவர்தான் இதை செய்ய சொன்னார் என்று சொன்னால் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையிலும் இந்திய சாட்சிய சட்டத்தினுடைய அடிப்படையிலும் ஒன் டுவெண்ட்டி பி கூட்டு சதி என்று சொன்னால் முதல் குற்றவாளி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் எங்களுடைய நேரடியான குற்றம்.